பேரிச்சம்பழத்தை வெறுமனே சாப்பிடாமல் சிறிது தேங்காயுடன் சேர்த்து சாப்பிட்டால் உடலில் நடக்கும் அதிசயம். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தினசரி உணவின் மூலம் கிடைக்க வேண்டும். அதற்காக செயற்கை ஊட்டச்சத்து மாத்திரைகளை நம்புவதற்கு பதிலாக இயற்கை உணவுகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. அப்படிப்பட்ட ஒரு முழுமையான ஆரோக்கிய உணவு தேங்காயும் பேரிச்சம்பழமும் சேர்ந்து தயாராகிறது. இரண்டிலும் உள்ள நன்மை தரும் சத்துக்கள் உடலுக்கு ஒரு இயற்கை மினரல் டானிக் போல செயல்படும். இதனை மேலும் ஆரோக்கியமாக மாற்ற வேர்க்கடலை, பாதாம், தேன், நெய் போன்றவற்றையும் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த இரண்டும் பல்வேறு ஊட்டச்சத்துக்களால் நிறைந்துள்ளன. இவை உடல் உற்சாகத்தை அதிகரிப்பது மட்டுமின்றி உடலின் பல்வேறு முக்கிய செயல்பாடுகளையும் மேம்படுத்த உதவுகிறது. பேரிச்சம்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற கனிமச்சத்துக்கள் உள்ளன. இது எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. தேங்காயில் உள்ள சிறந்த கொழுப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மூட்டு வலியை குறைக்க உதவும். தினமும் இதனை உணவில் சேர்த்தால் ஆஸ்டியோபொராசிஸ் என்ற எலும்பு மெலிவை தவிர்க்கலாம். நரம்பு மற்றும் மனச்சோர்வு நீக்குதல். பேரிச்சம்பழத்தில் பி சிக்ஸ் வைட்டமின் உள்ளது. இது நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மனச்சோர்வு, டென்ஷன் போன்றவற்றை குறைக்கும் தன்மை உள்ளது. தேங்காய் நல்ல நரம்பு உற்சாகியாகவும் செயல்படும். இரத்த ஓட்டத்தையும் இருதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இந்த உணவில் பொட்டாசியம் அளவு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடலில் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவும். இதனை தினமும் சாப்பிடுபவர்கள் ஹார்ட் அட்டாக் மற்றும் ஸ்ட்ரோக் ஆபத்தை குறைத்துக் கொள்ளலாம். உடல் எடையை கட்டுப்படுத்தும் இயற்கை உணவு. பேரிச்சம்பழத்தில் உள்ள நார்ச்சத்து மிகுந்து இருப்பதால் இது நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்க உதவும். தேங்காயில் உள்ள நல்ல கொழுப்பு உடல் மெட்டபாலிசத்தை அதிகரித்து எடையை கட்டுக்குள் வைக்க உதவும். இதனை அதிக அளவு சாப்பிட வேண்டாம். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் இதனை கட்டுப்பாட்டுடன் உட்கொள்ளலாம். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் தன்மை. பேரிச்சம் இயற்கையாகவே இனிப்பு கொண்ட ஒரு பழமாகும். ஆனால் இதில் உள்ள கூட்டு கார்போஹைட்ரேட்டுகள் ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாகவே வெளியேற்ற உதவும். இதனை உணவில் சேர்த்தால் டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் கூட சீரான இன்சுலின் அளவுடன் இருக்கலாம். உடலில் உடல் சோர்வும் ஆற்றல் குறைவும் இருந்தால் இந்த உணவு கூட்டல் உடல் சக்தியை அதிகரிக்க உதவும். உடலில் உள்ள இரும்பு சத்து அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். இது வல்லுநர்களுக்கும் உடல் உழைப்பாளிகளுக்கும் தினமும் அதிகமான வேலை செய்யும் மக்களுக்கும் மிக நல்ல உணவாகும். இந்த உணவை எப்படி தயாரிக்கலாம்? தேவையான பொருட்கள்: தேங்காய் அரை கப் துருவியது, பேரிச்சம்பழம் ஐந்து முதல் ஆறு சிறிய துண்டுகளாக வெட்டியது, தேன் ஒரு டீஸ்பூன் சுவைக்கு ஏற்ப, பாதாம் ஐந்து முதல் ஆறு சிறு துண்டுகளாக வெட்டியது, நெய் அரை டீஸ்பூன் விரும்பினா. செய்முறை: ஒரு கிண்ணத்தில் துருவிய தேங்காய் மற்றும் பேரிச்சம்பழங்களை சேர்க்கவும். அதனுடன் பாதாம் துண்டுகள், தேன், நெய் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளவும். இதனை காலை உணவிற்கு முன் அல்லது மாலையில் சிற்றுண்டியாக சாப்பிடலாம். இந்த உணவை தினசரி எடுத்தால் கிடைக்கும் நன்மைகள்: மூட்டு வலி குறையும், எலும்புகள் பலமாகும், நரம்பு மற்றும் மனநலத்திற்கு சிறந்த உணவு, இரத்த ஓட்டத்தையும் இருதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், இயற்கையான இனிப்புடன் சர்க்கரை கட்டுப்பாடு, சோர்வு நீங்கி உடல் உற்சாகம் அதிகரிக்கும், உடல் மெட்டபாலிசத்தை அதிகரித்து எடையை கட்டுப்படுத்தும். குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள், வேலைப்பளு அதிகம் உள்ளவர்கள், விளையாட்டு வீரர்கள், உடல் உழைப்பாளிகள் அனைவரும் இந்த உணவை எடுத்துக் கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் இது உணவாக எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் தேன் சேர்ப்பதை தவிர்க்கவும். இந்த இயற்கை சக்தி வாய்ந்த உணவை தினசரி உண்டு உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமான மாற்றங்களை காணுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.